பிடிங்க.
இதை புடி.
முறையெல்லாம் உடச்சி விட்றோம் கெண்டை.
மலை எப்படி?
ஜிலேபி ரத்தமா உங்க ரத்தம் இவ்வளவு? எத்தனை ஜிலேபி? 3 ஜிலேபி வச்சிருக்கீங்களா கையில்? பார்த்தீங்களா? இது மாட்ட கெண்டை தான் உள்ள ஸ்டாக்கு ஃபுல். இப்போ வந்து 4வது ரவுண்டு இழுக்க போகிறாங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு 10 கட்லா கட்டா பிடிச்சாங்க. ரெண்டாவது ரவுண்ட்லேயும் நிறையா கட்லா பிடிச்சாங்க. சிலேபி 1 2 கிடந்துச்சு. வேறு மீன் எதுன்னு தெரில. வாவல் சில்வர் கண்டெல்லாம் இதில் கிடக்குது. புல்லு கண்டே நிறையா வாவல் கடந்து பிடிச்சிருக்காங்க.
வாவல் கிடக்கசவா.
பில்லு நான் பிடிச்சிருக்கேன். பில்லும் ரோகும் பிடிச்சிருக்கேன். வலை இழுக்கும் போது ரோகு கண்டை 2 கண்டை குதிச்சு விழுந்துருச்சுங்க. அந்த வீடியோவில் கரெக்டாக இழுக்க முடியல. இந்த இழுல எத்தனை மீன் வருதுன்னு தெரில. இதுக்கு முந்தின இழுல நிறைய கெண்டை வந்துருச்சு.
அதான் ஆழமாக பார்க்கிட்டு போகிறோம்.
ஆமாம், இங்கே பாருங்க, சரியான ஆழம். ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டுருக்காப்புல இழுத்துக்கிட்டு. இங்கிட்டு பாதி பேர் போயிட்டுருக்காப்புல. அங்கிட்டு போ, இங்கிட்டு தான் நம்ம கெண்டை பிடிச்சிருக்கோம். இங்கிட்டு ஆழம்.
ஓ, இப்படி சுருக்கியா, இப்படி போய் அங்க போனீங்கன்னா இழுக்கவே முடியாதியா, வராது.
அந்த மூலையில தான் விராமின் தண்டி போட்டு விராமின்லாம் நிறையா பிடிச்சிருக்கோம். இப்போ கெண்டை பிடிக்கிறா. வாடா அங்கிட்டு, இங்கிட்டு தள்ளி வாடா. கெண்டை தான் அடிச்சிட போகுது. வா அங்கிட்டு வா. கெண்டை கலக்கிட்டு போகுது. உள்ளே போதான்ப்பா. இழுக்கும் போது காலில் தண்டு போட்டிருக்கு. பார்ப்போம் வருதானே.
அதான் நீங்க போயிட்டே இருங்க,
ஐயோ, சரியான மீனாக போயிருக்காண்டா.
அங்கே போயிடணும், அங்கே போயிடணும்.
சில்வர் கண்டெல்லாம் வந்து நான் தொலைஞ்சி இருக்கும்.
மூஞ்சில பட்டுச்சுன்னா மூஞ்சி உடஞ்சு போயிடும்.
மூஞ்சி உடஞ்சி போயிடும். அப்புறம் ஏன் வளைக்கிட்ட போகிறேன்? வா தள்ளி வா.
போடும் போடும் போடும்.
போகுதா? நின்றுக்கடா, நின்றுடா. நீ வரா. வலை அந்த மூலையில் எழுகுது. அங்கே எழுகு லாஸ்ட்ல. இங்கே வருதான் முட்டிட போகுது.
ஸோ பயந்து வருது.
இங்க கிடக்கு மடி, இங்க கிடக்கு, இங்க கிடக்கு மடி, இங்க கிடக்குது மடி. எழுங்க கீ மடி.
ஏன் வெளில போறானே? கட்டையில மாட்டிக்கிட்டா.
மடி ஏறுறா ஏறுறா.
ஸோ எடுத்துட்டேன், எடுத்துட்டு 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 எடுத்து
எடுத்துக்கிட்டு தான் இருக்கியாடா. கட்டலா கட்டலா.
இப்போ ஆன் பண்ணு சார்.
பாத்துக்குங்க பாத்துங்க.
இப்போ அடிக்கும் போது ஆன் பண்ணு.
பிடிச்சிட்டாப்லையா?
போடு போடு போடு.
வருது.
மூடுங்கடா.
மூடுங்க மூடுங்க.
ஸோ ஆழமாக இருக்கு.
நல்லா பரவாயில்ல கிடக்கும்போது அடிக்குது.
நண்டு போறக்கூடாது.
இது என்ன மீன்? சிலேபியா? வேற என்ன காலில் இருக்கு மிதிச்சிருக்கேன் பாருங்க.
சிலேபி அது சின்ன மாதிரி சிலேபி தான்.
இல்லை கொஞ்சம் பெருசா தெரியுது.
வெடிங்க சிலேபி தான், சிலேபி.
சிலேபி தானே?
இருக்கா சபா?
காலில் மிதிச்சிருக்கேன். என்ன என்ன பண்ற?
சிலேபி கடை.
உள்ள வந்துட்டு
எங்க
ஓடிடுச்சா? மாட்டிடுச்சா?
மச்சான்
இதை பையன் எப்படி
செம முரட்டு மீன், வெயிலுக்கு மின்னுது.
கரெக்டுங்க.
சிலேபி என்ன நிறைய கிடக்குது, காலில் குத்துதே,
ரொம்ப கீழே இறக்காதீங்க.
இல்லை இப்போ
நிறைய கிடக்குது.
பெருசா அப்படியே எடுங்க, அப்படியே எடுத்துக்கோங்க.
அங்கிட்டு ஒண்ணு பிடிக்கலையா?
அருணு அங்கே நிக்கிறியா?
ம் சரிங்க மச்சான். சும்மா இருங்க.
எங்கிட்டு கிடக்குது?
ரெண்டு ரெண்டு மூணு வந்துட்டு
இல்ல ஒண்ணு வந்துருச்சாங்க.
இல்லை இன்னொன்று வந்துச்சு. நான் நாலா தட்டுச்சுல அங்கிட்டு கிடக்கு மச்சான்.
இல்ல இப்ப அவங்க சொன்னாங்க.
அங்கிட்டு கிடக்கு மச்சான். அங்கிட்டு
இழுச்சிருக்கு.
நிக்காடா அருணு, போட்டு எறிஞ்சிட போது உன்னைய. தூக்கி போடுங்க. அருணு வலையை மிதிக்க கூடாது. எனக்கு மீன் எல்லாம் இறந்து விட்டது.
இந்த மாடிக்கு போயிருக்கு.
ரொம்ப
அப்படியே ஆணு
ரொம்பிருச்சு, சாக்கு ரொம்பிருச்சு.
கிடக்கா இல்லையா?
அதான் அங்கே
பிடிங்க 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 பிடிங்க. பிடிச்சிட்டாப்லையா? என்ன பிடிச்சாச்சா? என்ன சின்ன கண்டை
நான் வாய்க்கில் கை விடல. அது ரொம்ப முறுக்கி கிடக்காமா?
முறைக்கு தேங்கடா.
இது ஒன்று கிடக்குறா. என்ன ஒரு மாதிரி பாருங்க.
பிடிச்சாச்சா என்ன? ஐயா பிடிச்சிரு. ஸ்லேப்பியா?
இந்த அருங்க மரக்கு, இந்த அருங்க கிடக்கு. இங்கே பாருங்க, வெளியில இல்லை மேலே கிடக்கு.
இந்த எடுத்தாச்சு எடுத்தாச்சு. போடுங்க தூக்கி.
அது
ரொம்ப ரிஸ்கான வேலை இப்படி ஆழத்துல பிடிக்கிறது. மூஞ்சி முறையெல்லாம் உடச்சி விட்டுரும் கெண்டை.
மலையை பிடிச்சி பைய பிடிச்சிங்க அம்மா. விடவா வயிறு வலையில
இன்னும் ரொம்பிருச்சே, கொண்டு போய் சாக்க வச்சிடலாம்ல.
ரொம்ப ரொம்ப
மீன் இல்லை உள்ள.
நல்லா பார்த்துட்டு சிலேபி கிடக்கு, சிலேபி எடுக்கப்பா.
அங்கேருந்து ஒரு தலை தள்ளிட்டு எடுங்க வலைய.
இது கூட எதுவும் மீச்சிங்களா நீங்க?
ஆள்ல குத்தி கிழிச்சுக்கிட்டு எல்லாம் வரணும்.
நானும் மீச்சிட்டு வந்தேன்.
வலை கயிறுடா.
வாழை கயிறா அப்படின்னு.
காமிங்க சிலேபி ரொம்ப பெருசா இருக்கு. சிலேபி ரத்தமா உங்க ரத்தம் இவ்வளவு?
அப்படியே உடச்சுருங்க உடச்சுருங்க மாமா.
ஏய் சிலேபி கிடக்குடா.
அந்த ஜிலேபி வர்ற ஜிலேபி எடுப்போம், எடுத்து உடச்சுருங்களா?
சிவா
அப்புறம் அப்படியே தடவிட்டே இருப்பீங்களா?
இங்கிட்டு கொண்டாங்கடா பையன். ஏன் முக்குளிக்கிறானே.
தூக்குங்க. எத்தனை ஜிலேபி? 3 ஜிலேபி வச்சிருக்கீங்களா கையில?
உடச்சி விட்டுட்டு வர்றதை எடுங்க ஜிலேபி.
இந்த மீச்சு இருக்கே.
ரெண்டு அடக்கம்.
என்ன போட்டுருச்சா?
போகிறோம் உடச்சிருமா? விட்றா மட்டை உடச்சி விட்றா.
கை இல்ல வேற வச்சிருக்க.
பாருங்க, கெண்டையெல்லாம் இழுத்துட்டு வந்தாச்சு. தூக்கிட்டு வர முடியாமல் தூக்குறாங்க. சாக்கு ஃபுல்லாக கெண்டை தான்.
தண்ணிண்ணே.
தண்ணியானே. ஆமாம், தண்ணி நிறையா தண்ணி இருக்கு.
ரத்தம்.
ரத்த ஆறால இருக்கு. மீன் சவுண்டா அது. தண்ணி ஏறு ஏறு ஏறு.
தண்ணி ஊத்துறது.
பாருங்க, கெண்டை முரட்டு முரட்டு கெண்டையா இருக்கு.
அப்பா என்னப்பா
இருங்க, போட்டோ எடுத்துக்கிறேன்.
இருங்க இருங்க இருங்க, நான் உன்னை பிடிச்சிக்கிறேன். அப்படி வச்சு
பாருங்க, எல்லாம் கட்டல கட்டை தான். எத்தனை தண்ணின்னு பார்த்தீங்களா? இது மாட்ட கெண்டை தான் உள்ள சாக்கு ஃபுல்லாக இருக்கு. எல்லாம் ஆக்டிவா இப்போ மாட்டினது எல்லாம்.
இங்க ஒரு மூட்டை இருக்கு. இங்க ஒரு மூட்டை இருக்கு.
ஆமா, அங்கே ஒரு முட்டை இருக்கு. வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ எத்தனை கிலோ இருக்கும் ரெண்டு சாக்கும்?
அதுல எத்தனை?
மீன் மீன் சாக்கு இல்லை, மீன்.
புரியல. 100 கிலோ இருக்குமா? வரும், 50 கிலோ தாண்டிடும்.
ஆமாம் ஆமாம், இது 40 ஆச்சு வரும்.
ம்
40 40 80 70 கிலோட்ட வரும். ரோகு தவிர வேறு கெண்டையா இல்லை.
ம்
வேற எங்கேயும் பிடிச்சிங்களா பில்லு கெண்டை?
இல்லைண்ணே, வேற எங்கேயும் பிடிக்கும்.
ரத்த ஆறா மாறிடுச்சு தண்ணி.
பிடி
சாக்கு இது என்ன தேஞ்சு போயிருக்கு.
நல்லா அலசிக்கிறதே.
ஆளண்டா சரியான ஆளண்டா.
ட்ரெஸ் எடுத்து வரீங்களா?
கரையில ஏத்து. இரு, மீன் மண்டை இருக்கு. போட்டு அவங்க திருப்பி போடக்கூடாதா? மண்டை இருக்கு.
தூங்குங்க தூங்குங்க தூங்குங்க.
அதான் தூக்கிட்டு போனா தண்ணி தண்ணி எரியுது. மடியட்டும். நீ ஒழுங்கா பிடிச்சிருந்தா இப்ப இங்கே ஏற்றி வச்சிருக்கலாம். பிடிக்கல.
பார்த்து பார்த்து. ரோகு ரோகு கெண்டை
மீன் அடிக்கலையா? வலிச்சுக்கிட்டு போயிட்டேன்.
இதாண்டா ரோகு. ரோகு உள்ள இருக்கு, கட்லாவா இருக்கு.
வேணுங்க வாயா.
செத்துருச்சு எல்லாம். அருண் உன்னை தூக்கி காமி, உன் உருவத்தை பார்ப்போம். ஆ வீட்டா
ரெண்டு தான் ஓட்டா.
வழுக்க தான் செய்யும். இன்னைக்கு தூக்கிறியா? அப்படி பிடிச்சி அப்படி பிடிச்சி தூக்க முடியாதா? வாய்க்கில் கை விடன்றா. கெண்டைக்கு பல்லு இருக்காதுடா. சில்வர் இது கொத்தி தாண்டா பல்லு இருக்கும் வாவலுக்கு.
தண்ணியா
தூக்கு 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 தூக்கு, இப்படி தூக்கு.
வெயிட்டா இருக்கு சார்.
அப்படியே அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. யாருக்கு?
சரி சரி சரி.
தண்ணியை உடச்சி ஊற்றி விடுங்க, அவுத்து ஊற்றி விடுங்க இல்லாட்டி.
இது வந்து பிள்ளை மிருகலானே.
இந்தாங்க மச்சான்,
இது மிருகலா பிள்ளை
மிருகால் மாதிரி தான் தெரியுது.
மிருகல் கண்ட அண்ணன் பிடிச்ச நமக்கு கொடுத்துருக்கா. திருப்பட அண்ணனை காமிடா, அண்ணனை காமிடா.
இந்த அவரை காமிங்க, அவர் தான் நல்லா மனுஷன், தங்கமான மனுஷன் அவர் தான். இங்கே பிள்ளை இல்லைங்க.
எடுத்துக்கடா, அதை எடுத்துக்கடா. சும்மா வீடியோ எடுக்க வந்த எங்களுக்கும் ரெண்டு கெண்டைங்க, ஆளுக்கு ஒரு கெண்டை சிலேபி கொடுத்துருக்காங்க.
5 சிலேபி.
5 சிலேபி அதான் எண்ணிட்டான். ஒன்று வந்து மிருகால் கெண்டை. மிருகால் சாப்பிட்ருக்கோமா என்னன்னு தெரியல. நம்ம கெண்டை நிறையா ரோகு அதிகமாக சாப்பிட்ருக்கோம். ரோகு கெண்டை ஒன்று, மிருகால் ஒன்று. இன்னைக்கு இதை கொண்டு போய் சமைக்க வேண்டியதுதான்.
ஆனால் என்ன பை தான் ஓட்டையாக இருக்குது.
பை தான் ஓட்டை, சும்மா சப்போர்ட்டுக்கு தான் அந்த பை. இப்போமா வா.
ம்.